சிறிய முன்னேற்பாடே பெரிய இழப்பை தடுக்க முடியும். ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் மண்பானை கடை தொடங்க முடிவு செய்தனர். அவர்கள் பக்கத்து ஊர் சந்தைக்கு மண்பானைகள் வாங்க கிளம்பினர். முதலாம் அவன் பத்து ரூபாய்க்கு பெரிய கூடை வாங்கினான். இரண்டாம் அவன் அதே கூடை பத்து ரூபாய்க்கும் கூட இரண்டு ரூபாய்க்கு ஒரு வலைக்கவரும் வாங்கினான். இதை பார்த்த முதலாம் அவன் வீணாக இரண்டு ரூபாய் செலவழிச்சிட்டான் என்று நினைத்தான். வெயில் கடுமையாக இருந்ததால் இருவரும் வழியில் ஓய்வெடுக்க ஒரு மரத்தடியில் வண்டியை நிறுத்தி அருகிலிருந்த ஆற்றில் தண்ணீர் குடிக்கச் சென்றனர். திரும்பி வந்தபோது காகங்கள் பூட்டில்லாத கூடை திறந்து மண்பானைகளை உடைத்துக் கொண்டிருந்தன. ஆனால் வலைக்கவர் போட்டிருந்த இரண்டாமவனின் பானைகள் பத்திரமாக இருந்தன. இதை பார்த்த முதலாமவன் வருந்தினான். சிறிய கவனம் எடுத்திருந்தா என் பானைகளும் காப்பாற்றப்பட்டிருக்கும் என. இந்த கதை சொல்லும் பாடம், சின்ன விஷயங்களையும் அலட்சியம் செய்யக்கூடாது. சிறிய முன்னேற்பாடே பெரிய இழப்பை தடுக்க முடியும்.